Hindu மத தர்மத்தின்படி மதமாற்றம் என்பது இல்லை என்றும் உலக நலனை மேம்படுத்துவதே ஹிந்து தேசத்தின் நோக்கம் என்றும் RSS தலைவர் மோகன் பகவத் தெரிவித்தார். RSS 100 ஆண்டுகள் நிறைவு நாளை ஒட்டி டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய மோகன் பகவத், ஹிந்துத்துவா என்ற கருத்து உலகளாவிய மதிப்புகளில் வேரூன்றியது என்றும் தர்மத்தின்படி வாழ்வதே பாரதத்தின் நோக்கம் என்றும் குறிப்பிட்டார். உலக நலனை மேம்படுத்துவதே ஹிந்து தேசத்தின் நோக்கம் என்று தெரிவித்த மோகன் பகவத், நல்லிணக்கத்துடன் வாழ்ந்தால் உலக மோதல்கள் முடிவுக்கு வரும் என்றும் தெரிவித்தார். மதம் என்பது பன்முகத்தன்மையின் சமநிலை பற்றிய அறிவு, மதமாற்றம் தர்மம் ஆகாது என்றும் மோகன் பகவத் தெரிவித்தார்.
வணக்கம், Jaihind. இப்ப பாத்தீங்கன்னா இந்த RSS Rashtriya Swayam Sevak Sangh doctor ஹெட்கேவார்ஜியால் ஆரம்பிக்கப்பட்டது. ஏன்னா சனாதன தர்மம் இருக்கும் வரைதான் இந்த உலகம் சுபிட்சமாக இருக்கும். உலகத்திற்கானது சனாதன தர்மம். இந்த தர்மத்தை பின்பற்றக்கூடிய பாரத தேசத்தில் இந்த கடைபிடிக்க இந்த பாரத தேசத்தை அழித்து விட்டால் உலகம் அழிந்துவிடும். எனவே பாரதத்தை காக்கிறதற்காக இந்த RSS உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு உலகம் முழுக்கம் இது பரவி பரவி விரிந்து கிடக்கின்றது. இந்த தேவர்களும் இந்த பாரத தேசத்தில் பிறப்பதற்கு நிறைய விருப்பப்படுறாங்க. அப்படிப்பட்ட பாரத தேசத்தை காப்பதற்கு இந்த பாரத அன்னைக்காண்டி உயிர் நீக்கிறதுக்கு எத்தனை போர்கள் வந்தாலும் இனிமேல் வரும் யுகங்கள் எத்தனை யுகங்கள் உயிர் கொடுக்க வேண்டும், மீண்டும் பிறப்பெடுத்து உயிர் கொடுக்க இந்த பாரத அன்னைக்காக தயாராக இருக்கும் ஒரே இயக்கம் இந்த RSS இயக்கம் மட்டுமே என்பதை பெருமையிடம் சொல்லிக் கொள்கிறோம். 100 ஆண்டுகள் அல்ல, 1000 ஆண்டுகள், 10,000 ஆண்டுகள், யுகங்கள் கடந்தாலும் நான் RSS ஆக இந்த பாரத அன்னையின் மடியில் தவப்பொருளாக பாரதத்திற்காக அன்னைக்காகவே உயிர் கொடுக்கும் இங்கு உள்ள அனைவரும் சபதம் ஏற்றிருக்கிறோம். பாரத அன்னை வாழ்க. வணக்கம், Jaihind. RSS பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த RSS முதல் முறையில் தோன்றியது டாக்டர் ஹெட்கேவார் வந்து துவக்கினார். அதற்கு சிறு ஒரு குழுவை வச்சு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த குருஜி தலைமை பொறுப்பேற்ற பிறகுதான் இந்த RSS விஸ்தரித்தாப்புல. அது RSS மட்டும் இருக்கக்கூடாது, அது பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டவருக்கு, இப்படி எல்லா விதத்திலையும் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் கொண்டு போய் சேர்த்தது வந்து இந்த குருஜி, டாக்டர் குருஜியவே சேரும். அதுக்கு டாக்டர் ஹெட்கேவாலும் குருஜியும் மறக்க முடியாத ஒரு RSS நபர்கள். இப்ப RSS அந்த நோக்கம் சில பேர் தவறா புரிஞ்சிருக்காங்க. ஆனா அதோடைய நோக்கம் பாரதத்திற்காக, பாரத மண்ணைக்காக, பாரத அன்னைக்காக உயிர்விட தயாராக இருப்பதே அதற்கு பொருளாகும். தன் உயிரை பாரத நாட்டுதான் முதலில், நமக்கு நாம் அல்ல, நாம் நாம் என்று சொல்ல வேண்டும். அதிலும் நம் பாரதம் அன்னை என்று சொல்ல வேண்டும். பாரத அன்னைக்கு ஒரு இடர் என்றால் நம் எதுவாக இருந்தாலும் விட்டுவிட்டு நம் உயிரை தியாகம் துச்சமென மதித்து அந்த அன்னைக்காக பாடுபட வேண்டும். இதுவே RSS உண்மையான கொள்கை. பாரதம் என்றால் என்ன? பாரதம் அப்படி என்னதான் இருக்கிறது? இந்த உலகத்தில் உள்ள ஆங்கிலேயர்கள் மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் அனைத்து ஒருவர்களும் பாரதத்திற்கு வர வேண்டும் என்றே விருப்பப்பட்டனர். அப்படிப்பட்ட பாரதம் அவர்கள் கொடூரர்களின் வருகையால் வளம் மிக்க அந்த பாரதம் சிதைக்கப்பட்டது, திருடப்பட்டது. பல யுகங்கள் அந்த நம்முடைய நாடுகள் பிரித்தாலும் சூழ்ச்சிகள், நம்முடைய குல கல்வி முறை மற்றும் நமது கலாச்சாரம், பண்பாடு, அந்த அந்நியர்கள் திட்டமிட்டு செய்த செயல் அந்த இதுக்கு அவர்களால் சிதைக்கப்பட்டது. அந்நியர்கள் விட்டு சென்றாலும் அவர்கள் இந்தியா அவர்களுடைய அடிமைகளுக்கு மட்டுமே சுதந்திரத்தை விட்டு சென்றனர். இது போன்றதொரு ஒரு துச்சமான ஒரு சூழ்நிலையில் தான் RSS தோன்றி இது போன்ற நிலையிலிருந்து நம்மளுக்கு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னா உலகத்தில் உள்ள கடவுள்கள் கூட கிருஷ்ண பகவானா இருக்கட்டும், மகாதேவராக இருக்கட்டும், பாரத தேசத்தில் தான் பிறப்பெடுத்தனர். பாரதம் என்பது உயிர்கள் தோன்றிய இடம், உலகத்திற்கானது என்றும் பாரதம் எப்பொழுதும் தன் சுயநலத்திற்காக சிந்தித்தது என்றுமே கிடையாது. பாரதம் அனைத்து உலகத்திற்காக, அதாவது சனாதனம் என்பது அனைவருக்கும் சமம். இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும், நம் பாரத தேசத்தில் உள்ள அனைவரும் அதைத்தான் எதிர்பார்ப்பார்கள், அதையே நினைப்பார்கள். மற்றவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ, ஆனா பாரதத்தில் உள்ள ஒவ்வொருத்தரும் அந்த பாரதத்தை பாரதம் என்று நான் சனாதனன் என்று சொன்னால் அது அனைவருக்கும், அதாவது உலகத்திற்கானதுதான் என்று பொருள். அனைவரும் சமம். அந்த வைஷ்ணவ குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைவரும் இந்த குடும்பம் அனைத்தும் வைஷ்ணவர், அதாவது விஷ்ணுவின் குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரே குடும்பமா நம்ம இருந்துகிட்டு இருக்கோம் இந்த உலகத்துல. அப்படின்னா நம்ம அனைவரும் இந்த உலகம் அனைத்தும் ஒரே குடும்பம் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பாரதத்துல பாத்தீங்கன்னா இந்த புண்ணிய தேசத்துல அம்பட்டும் கொட்டி கிடக்குது. 108 வைஷ்ணவ ஸ்தலங்கள், சிவஸ்தலங்கள், இது ஃபுல்லாமே நாயன்மார்கள் தோன்றியது, ஆழ்வார்கள் தோன்றியது. இவங்க எல்லாமே நம்ம பாரத தேசத்துலதான் இருந்து தான் தோன்றினாங்க. ஏன்னா புண்ணிய பூமி இந்த பாரதத்துல பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடவுள் கூட ஏங்கி கிடப்பாங்களாம். அதுக்கு நம்ம எப்ப பாரதத்துல போய் பிறப்போம், நம்ம பிறப்பெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி அந்த இதுக்கு, அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி ஆண்டு அந்த செல்வ வளம் அனைத்தும் கொட்டி கொழிஞ்சுகிட்டு இருக்கு. நம்ம அந்நியர்கள்லாம் வரும்போது நாம எப்படி இருந்தாங்கன்னா, அந்த நம்ம மிகவும் நேர்மையாக இருந்தாங்க. அவங்க ஒரு பொருளை வாங்க வந்தாங்கன்னா அதை நம்ம அந்த இதை வேற யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது ஒரு 10 ரூபா ஒரு பொருளை 100 ரூபா கொடுத்தா கூட அதை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வித்து பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டோம், அவ்வளவுதான். அந்த சொல்லுக்காண்டி கட்டுப்பட்டு எல்லாம் வாழ்ந்தாங்க. அந்த இதுக்கு அந்த அளவுக்கு பாரத தேசம் மிக உயர்ந்த ஒரு புண்ணிய தேசமா இருக்கு. அப்படிப்பட்ட பாரத தேசம் அந்நியர்கள் வருகையால முகலாயர்கள் இவர்களெல்லாம் சிதைக்கப்பட்டது. அவர்கள் கொடூரமான எண்ணங்கள் இங்கு சிதைக்கப்பட்டு சிறிது சிறிதாக இந்த மத மாற்றங்கள் இதெல்லாம் நடக்க தொடர்ந்தது. அந்த இதுக்கு அதன் பிறகு அவர்கள் நாட்டை கூட மதிக்காமல் அந்நிய நாட்டுக்கு விசுவாசமாக இருந்தனர். இதை போன்ற ஒரு ஒரு தன்னலம் பாராத ஒரு பாரத தேசத்தில் இதை போன்ற ஒரு செயல்களால் பாரதம் மிகவும் துவண்டு போய் இருந்தது. அந்த அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இந்த பாரத தேசத்தை காக்க இந்த RSS துவங்கப்பட்டது. ஒரு முறை இதன் வரலாறு பார்த்தீங்கன்னா, இராணுவத்திற்கு ஒரு இக்கட்டான நிலை ஏற்பட்டது. அதாவது நமது போர் என்று தெரிந்து விட்டது. அந்த போரில் அந்த நம்மளுடைய விமானங்கள் அந்த குண்டுகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த இராணுவத்திற்கு தேவையான கிட்கள் அந்த இது அதை வந்து ஒரு மலை பிரதேசங்கள்ல போட்டு விட்டு சென்றுட்டாங்க. அது வந்து தவறுதலா ராணுவம் இருக்கிற இடத்துக்கு விட்டுட்டு அது கொஞ்சம் தாழ்வான நிலைக்கு பாகிஸ்தான் பார்டருக்கு சென்று விழுந்து விட்டது. அப்ப அங்க போனா மரணம், ராணுவ வீரர்கள் நாம சண்டையிட தயாரா இருக்கணும், அவங்க போயிட்டு மரணிக்க இது பண்ண முடியாது. அந்த மாதிரி முடிவுல இதை என்ன பண்றதுன்னு ஆட்சியாளருக்கே புரியல. அப்ப இந்த விஷயம் தெரிய வந்த உடனே RSS அமைப்பு தானாக முன் வந்து அந்த பணியை ஏற்றுக்கொண்டது. அதன் சுயம் சேவகர்கள் சென்றார்கள். அந்த அந்த இராணுவத்திற்கு தேவையான உபகரணங்களை எடுத்து வர சென்றனர். அதாவது கீழே ஊர்ந்து சென்றனர். அந்த ஊர்ந்து சென்ற பொழுது சற்று தாழ்வாக, அதாவது அந்த பக்கம் எட்டி தலை நிமிர்ந்து, அதாவது நிமிர்ந்து நடக்க கூட இல்லை, குனிஞ்சுதான் போனாங்க. நிமிர்ந்து நடந்தால் தலை தெரியும். அந்த இது அது மாதிரி சூட் பண்ணி இறந்தவங்க. சரி என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்தங்க கொல்லப்பட்டார்கள். குனிந்து அதை மெதுவாக எடுத்து எடுத்து வந்து மெதுவாக நம் இராணுவத்திற்கு சேர்த்து அந்த இது ஆயுதங்களை கொடுத்து அந்த பாரதத்தை அன்று வெல்ல செய்த, பாகிஸ்தானை வெல்ல செய்ததில் RSS பங்கு. இது மட்டுமல்ல, எப்பொழுது நமக்கு நாட்டிற்கு பிரச்சனை வந்தாலும் அந்த பாரதத்தில் அந்த RSS பங்கு மிகவும் அளப்பரியது. ஏன்னா நம் நாட்டில் RSS உருவாக்க முக்கியமான காரணம் என்னவென்றால் நம் சிதைக்கப்பட்டோம், நம் சனாதானம் அழிக்கப்பட்டது. ஏன்னா சனாதானம் உலகத்திற்கானது, அது அழிக்கப்பட்டால் உலகம் அழிந்துவிடும். இதை அறிந்தே இந்த RSS என்ற ஒரு அமைப்பு, ராஷ்டிரிய சுயம் சேவகம் சங்கம் உருவாக்கப்பட்டது. இதன் நோக்கம் என்பது பொதுநலம், தனி மனிதனுக்கானது அல்ல, உலகத்திற்கானது. இதில் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் என்ற வேறுபாடுகள் கிடையாது. நீ ஒரு இந்தியன், இந்தியனாக இரு, சனாதானியாக இரு. அந்த எந்த நாட்டிற்கு சென்றாலும் அந்த நாட்டிற்கு சட்ட திட்டங்களை கட்டுப்பட்டு இருக்க வேண்டும். அதே போல் நம் பாரத தேசத்திற்கு சட்ட திட்டத்திற்கு கட்டுப்பட்டு அந்த பாரத, அதாவது சனாதன தர்மத்திற்கு உயிரை கொடுத்த அந்த பாரத அன்னைக்காக போரிட யுத்தம் என்று வந்தாலும் எதர் தயாராக இருப்பது. இன்றைக்கும் குழந்தைகள் மட்டுமல்ல, பெண்கள், பல பிரிவுகள், இதன் பிரிவுகள் அந்த இதில் எல்லா வீட்டிலும் RSS பங்கு மிக முக்கியமானது. அரசியலும் சரி, ஒரு திட்டமிட்டு சதி நம்ம இந்து அதாவது ஜனநாயகத்தை சிதைக்க நடந்த அந்நிய சதிகளை முறியடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் உழைப்பு, அதாவது உயிர் தியாகம், அதாவது எந்த ஒரு பணிக்குமே வந்து ஒரு தட்சணை ஒண்ணு, அதாவது பணம் ஒரு இருக்கும் இல்லைங்களா? அதாவது வேலைக்கென்றால் பணம் ஒன்று கொடுப்பது இருக்கணும் இல்லைங்களா? அது மாதிரி RSSல சேர்றவங்களுக்கு பணம் என்னது, நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்யும். அதுதான் மரணம், மரணம் தான் சொல்லணும். அந்த இதுக்கு பாரத அன்னைக்காக மரணம், இது தெரிந்துதான் அந்த RSSல வருவாங்க எல்லாரும். அந்த இதுக்கு இதுதான் அந்த RSS முக்கிய.